Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி today's lunch menu நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்கோன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நல்லா சுட சுட சோறு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிளகாய் கிள்ளி போட்ட பருப்பு தக்காளி கடையலுங்க. இது எங்களுக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முட்டை பொடி மாஸ், நிறைய வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு முட்டை பொடி மாஸ் பண்ணியிருக்கிறேன். வாங்க நம்ம சாப்பாடு போட்டுக்கலாம். இப்போ சுட சுட சோறு போட்டுக்கலாம். இப்போ சோறு போட்டாச்சு. முட்டை பொடி மாஸ் வச்சுக்கலாம். மிளகாய் கிள்ளி சாம்பார். ஊறுகாய் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கேங்க. நார்த்தங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய் வேணும்னா வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சுட சுட சோறு, மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை பொடி மாசு. தேவைக்கு வந்து இங்கே நார்த்தங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய் வச்சுருக்கேன். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.